ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்றது முன்னாடி, நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் புதிய வகுப்புகள் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா eight one triple two triple nine seven அல்லது டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரியா? அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐக்கு மற்றும் பிசிக்காக பார்த்தோன்னா புதிய test batch, new test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வேணாலும் சரி, இல்லை கிளாஸ் சார்ந்த டவுட்ஸ் எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி பிளானிங் பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கும் சொல்கிறேன், நான் நேரத்தை வீணடிக்கல, பிளானிங்க்கான டைமை எக்ஸிக்யூஷன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுவரை நடந்த வரலாறு எஸ்ஐ மற்றும் பிசி ரெண்டுமே பார்த்து சேர்த்து தான் பார்த்துட்டு வரோம். மொத்தமாக நூற்றி ஐம்பது கொஸ்டின். ஸோ ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தவிர்த்து நூற்றி ஐம்பது கொஸ்டின் பார்த்துட்டு இருந்தோம். அந்த வரிசையில் ஆல்ரெடி தொண்ணூறு கொஸ்டின் போட்டாச்சு. அடுத்து முப்பது கொஸ்டின் வந்து பார்க்கலாம் இன்னைக்கு. சரிங்களா? இன்னொரு வீடியோவில் இன்னொரு முப்பது கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகே, நீங்களும் இது ப்ரீவியஸ் கொஸ்டின் தானே அப்படின்னு விடாதீங்க. மேக்ஸிமம் ப்ரீவியஸ் கொஸ்டின்லேருந்து ரிப்பீட் பண்ணுறாங்க நிறைய. ஒரு அட்லீஸ்ட் ஒரு கேள்வியாச்சும் ரெண்டு கேள்வி என்ன பண்ணுறான், ஒரு ஒரு டாபிக்லையுமே ரிப்பீட் பண்ணுறாங்க. இது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்னும் ஒன் மோர் திங், எந்தெந்த டாபிக் நம்ம படிக்கணும் அப்படின்னு ஐடியாவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாபிக் எல்லாமே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு ஐடியாவை கிளாரிட்டியாக எடுத்துட்டு ஒர்க் அவுட் பண்ணலாம். சரி, ஓகே, பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன்று, பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. பூலாங்குறிச்சி அப்படின்னு சொன்னோடனே ஸோ நம்ம என்ன யோசிப்போம் ஜெனரலா, ஒருவேளை விருதுநகரோ திருநெல்வேலியோ தூத்துக்குடின்னு யோசிக்காத. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி சிவகங்கை என்பது சரியான விடை. பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் தூத்து சிவகங்கை is right answer. ஏன்னா கீழடி அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ கீழடியில் கேட்ட தாலாட்டுகள் ஈரோடு தழும்புன்னு கொடுத்துருப்பாங்களே, அதே மாதிரி பார்த்தோன்னா ஸோ சிவகங்கையில தான் போயிருப்பாங்க. நிறைய பேர் மதுரைக்கு அருகில் உள்ள கீழடி அப்படின்னு சொன்ன உடனே கீழடி எந்த டிஸ்ட்ரிக்ட்னு சொன்ன நிறைய பேர் என்ன பண்றான், மதுரைன்னு டிக் பண்ற. மதுரை கிடையாது, மதுரைக்கு அருகில் உள்ள சிவகங்கைன்னு போயிருப்பாங்க. அந்த சிவகங்கையில தான் பார்த்தோன்னா பூலாங்குறிச்சி கல்வெட்டு அப்படின்றத ஒரு ஆராய்ச்சி வந்து கிடைச்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ரெண்டு, உள்ளாட்சி அமைப்புகளை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யார்? உள்ளாட்சி அமைப்பு அப்படின்னு கொஸ்டின் கேட்கும் போதே நம்ம எல்லாருக்கும் மைண்ட்ல வரது பார்த்தோன்னா ரிபன் பிரபு அவர்கள் தான் வருவாங்க. ஸோ ஆப்ஷன் சி ரிபன் பிரபு என்பது சரியான விடை. அவர் தான் பார்த்தோன்னா ஆன்சர் ரைட்டு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல உள்ளாட்சி அமைப்பை கொண்டு வந்திருப்பாரு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புமே அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டுல முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு உலகில் நடத்தியிருப்பாங்க. மேயோ பிரபு அவர்கள் எடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எட்நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எவ்ரி டென் இயர் ஒவ்வொரு பத்தாண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிட்டே வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் எடுக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவிட் வந்ததால ஸோ கண்டினியூ பண்ண முடியல. சரிங்களா? ஓகே, இப்போ அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னு சொல்லும்போது இது வந்து வேற ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரியோ இல்லை உள்ள எங்கேயோ புக்லன்னு தெரியாம கேட்குது. நம்ம பத்தாவது புக்கில் அழகாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து இந்திய அரசு சட்டம் அதில் தான் பார்த்தோன்னா கொண்டு வந்திருப்பாங்க. மாகாணங்களில், ஸோ அதாவது பார்த்தோன்னா மாகாணம் இப்போ மாநிலம்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாகாணங்களில் சுயாட்சி அப்படின்ற கான்செப்டை கொண்டு வர சட்டம் தான் இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதில் தான் லைன் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. கடைசியில் என்ன கொடுத்துருப்பாங்க? ஸோ இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தின் படி இந்தியா என்ன பர்மா என்ன பண்ணிச்சே, இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போச்சு. பர்மா வந்து இந்தியாவில இருந்து பிரிஞ்சு போயிருக்கும். அப்புறம் இரண்டாம் உலகப் போர் ஏற்பட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, ஜப்பான்காரன் வந்து பார்த்தீங்கன்னா பர்மாவை சொந்தம் கொண்டாடி இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து போலாம். இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு பட்டய சட்டம் அப்படின்னு கொடுக்கும்போது ஆயிரத்தி எட்நூத்தி பதிமூணு, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு இந்த எல்லா பட்டய சட்டங்களும் பார்த்தீங்கன்னா கல்விக்கான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளப்பட்ட பட்டய சட்டங்களா போயிருப்பாங்க. ரவுலட் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, இது கருப்பு சட்டம் என்று காந்தியால் அழைக்கப்படுகிறது. ஏன்னா ரவுலட் என்ன பண்ணிருப்பாரு, ஒரு அடக்குமுறைக்கான ஒரு சட்டத்திருத்தம் மேற்கொள்வதா அது ரவுலட் சட்டம்னு சொல்லுவாங்க. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பண்ணிருப்பாங்க, வட இந்தியாவில், அது ஸ்பெஷலி பஞ்சாப்ல பார்த்தோன்னா அமிர்தசரஸ் அந்த இடத்துல பார்த்தோன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலை வந்து நடந்திருக்கும். அதுவுமே பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல தான். மின்டோ மார்லி சட்ட திருத்தம். ஸோ இது யாராவது தெரிஞ்சுன்னா இதுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. சரியா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் மூணு நாலு, ராமநாதபுரம் சிற்றரசு தொடங்கி வைத்த நாயக்கர் யார்? ராமநாதபுரம் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம எடுத்தோன்னே என்ன நமக்கு மேக்சிமம் தெரியும்னு பார்த்தோன்னா இந்த விஸ்வநாதர், முத்துவடுகநாதர், ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஏன்னா அரியநாதர் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா அவருடைய முத்துவடுகநாதர், விஸ்வநாதர். ஸோ விஸ்வநாதர் நாயக்கர் தான் முதல் முதல்ல பாளையக்கார முறையை கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருப்பாங்க ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பதுல மதுரை நாயக்கர்களால. ஸோ இங்க வந்து கேட்டது ராமநாதபுரம் சிற்றரசு அப்படின்னு கேட்பாங்க. இப்போ திண்டுக்கல் அப்படின்னு சொல்லும்போது கோபால நாயக்கர் போயிருப்பாங்க. முத்து வடுகநாதன் சொல்லும்போது சிவகங்கை. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு காளையார் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பாரு. ஸோ அவருடைய மனைவி தான் பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியார். அதுக்கப்புறமா திரும்ப மீட்டிருப்பாங்க. அதுக்கு ஹெல்ப் பண்ணது பார்த்தீங்கன்னா அதாவது சிவகங்கையின் சிங்கம் என்று அழைக்கப்படுகின்ற சின்ன மருது மற்றும் பெரிய மருது, மருது சகோதரிகள் பொதுவாக ஹெல்ப் பண்ணியிருப்பான்னு கொடுத்துருப்பாங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து ஆன்சர் பார்த்தோன்னா ராமநாதபுரம் சிற்றரசுன்னு சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் ஏ முத்து கிருஷ்ணப்பர் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழி பற்றி குறிப்பிடுகிறது. மாங்குளம், மதுரை மாங்குளம், மதுரை என்பது பாண்டியன். ஸோ அப்போ இது ரெண்டு, இந்த கூற்று சரியானது. மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டவை. ரெண்டுமே சைட்டு. ஏன்னா தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான் பொறிச்சிருப்பாங்க. ஸோ ஆப்ஷன் கூற்று ஒன்று மற்றும் ரெண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு, கீழ்கண்டவற்றுள் எவை உண்மையானவை? கீழ்கண்டவற்றுள் எவை உண்மையானவை அப்படின்னு கேட்குறாங்க. எது கரெக்டாக இருக்குதுன்னு பார்க்குறாங்க. சங்க காலத்தில் அரசுரிமை பரம்பரையானது, இது கரெக்ட். ஏன்னா அப்பா, அப்பாவுக்கு அப்புறம் புள்ள, புள்ளைக்கு அப்புறம் அப்பா என்ன பண்ணாங்க சங்க காலத்துல அதே மாதிரி பரம்பரையா பண்ணிட்டு வராங்க, இது கரெக்ட். அரசர் கோ என்று அழைக்கப்பட்டான். கோ அப்படின்னா அரசர், வேந்தர், பசு, பெற்றம், அந்த மாதிரி நிறைய போயிருப்பாங்க. ஸோ ரெண்டுமே கரெக்ட். அப்ப ரெண்டுமே சரின்றதால ஆப்ஷன் டி ஒன்று மற்றும் ரெண்டும் சரி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினாறு, புனித டேவிட் கோட்டை. புனித டேவிட் கோட்டை, டேவிட் கோட்டை சொல்லும்போது கடலூர் என்பது சரியான விடை. தெரியல அப்படின்னா செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை வச்சு போடு. புனித ஜார்ஜ் கோட்டை எங்க கட்டியிருப்பாங்கன்னா சென்னையில ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுல கட்டப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல கட்டி முடிச்சிருப்பாங்க. கல்கத்தாவில் ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுல வில்லியம் கோட்டையை கட்டி முடிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வில்லியம் கோட்டை கட்டியிருப்பாங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து ஆன்சர் பார்த்தோம்னா செகண்டுக்கு நேரம் மூணு, ரெண்டாவது நேரம் மூணு பார்த்தோன்னா இங்க ஒரு இடத்துல இருக்குது, இங்க ஒரு இடத்துல இருக்குது. அப்போ இது ரிஜெக்ட், இது ஒரு ரிஜெக்ட் ஆயிடும். சரியா? ஃபர்ஸ்ட் நாலு, செக் இதுவும் நாலு. ஸோ ரெண்டுமே நாலு நாள் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஆன்சர் தான் நமக்கு ஆன்சர்.
வில்லியம் கோட்டை அப்படின்றது கல்கத்தா. அப்போ ஒன்றுன்னு வரணும். ஸோ மூணுக்கு நேரம் ஒன்று. So option B is option B is right answer. Louis கோட்டை அப்படின்னா பாண்டிச்சேரி. இப்போ டேவிட் கோட்டைனா கடலூர், ஜார்ஜ் கோட்டைனா சென்னை, வில்லியம் கோட்டைனா கல்கத்தா. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பதினேழு. நேட்டோ என்பது ஒரு இன ஒரு வெளித்தரப்பினர் தாக்குதலிலிருந்து உறுப்பு நாடுகளுக்கு பரஸ்பர பாதுகாப்பு நிறுவப்பட்டது. பரஸ்பர பாதுகாப்பு என்பது சரியான விடை. இந்த NATO North Atlantic Trade Organisation. So இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல அட்லாண்டிக் கடல்ல அமெரிக்கா வந்து வந்து மேற்கொண்டு இந்த இந்த அமைப்பு வந்து அமெரிக்கா தான் மேற்கொண்டிருப்பாங்க. ரஷ்யா நேட்டோவின் உறுப்பினராக உள்ளதுன்னு சொல்லும்போது நேட்டோவில் ரஷ்யா கிடையாது. ரஷ்யா வெளியே வந்தால தான் பார்த்தீங்கன்னா உக்ரைன் போய் ஜாயின் பண்ணணும்னு சொல்லும்போது தான் ரஷ்யா உக்ரைன் வர கிரியேட் பண்ணியிருப்பாங்க. நேட்டோ ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. NATO North Atlantic Trade Organisation. So ஒன்று மட்டும் தான் சரி, ரெண்டு தவறானது. ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று ஒன்று மட்டும் சரி என்பது சரியான விடை. அதாவது ஆயுதம் ஏந்திய போர்களை தடுக்கக்கூடிய அமைப்பு சொல்லும்போது நேட்டோ அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. இலங்கை ஒவ்வொரு வருஷம் பார்த்தோன்னா இப்போ சுதந்திரம் வாங்கின ஆண்டுகள். இப்போ இந்தியா சுதந்திரம் வாங்கின தெரியும், அதே வருஷத்துல அதே ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ பாகிஸ்தான் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எல்லாத்துலையும் நாலு தான் வருது. இது ஒன்று தான், இது ஒன்று தான் ரிஜெக்ட். பங்களாதேஷ் அப்படின்னு கொடுக்கும்போது கிடையாது. கடைசியாக யார் வாங்கியிருப்பாங்கன்னா பங்களாதேஷ் தான் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அவங்க மவுண்ட் பேட்டன் அறிக்கையில் நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா பக்கம் போனாலும் சரி, இல்லை பாகிஸ்தான் பக்கம் போனாலும் சரி, இல்லை தனி நாடாக கேட்டாலும் சரி, அது அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு விட்டு இருப்பாங்க. ஸோ நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல தான் பங்களாதேஷ் தனி நாடாக பிரிச்சுட்டு போயிருப்பாங்க. So Bangladesh nineteen seventy one. So அப்போ என்னன்னா மூணு நாலுன்னு முடியணும். மூணு நாலுன்னு முடியணுமா? சரி, மூணுக்கு நேரம் ஒன்றுன்னு வரணும். மூணுக்கு நேரம் ஒன்று அப்படின்னு வரணுமா? ஏன்னா இது த்ரீ, த்ரீக்கு நேரம் ஒன்று. அப்போ ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா two three one four. So option D is right answer. Two three one four option D is right answer. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. தவறான இணையை கண்டுபிடி. இங்க கொடுத்ததுல இது தப்பாகுதுன்னு பாருங்க. மங்கள் பாண்டே பரக்பூர் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த பெரும்புரட்சி ஏற்படும் போது தலைமை தாங்கியிருப்பாரு. ஸோ முத முத அவர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. Barrackpore is right answer. Rani Lakshmi Bai தான் வந்து பார்த்தோன்னா ஜான்சி தலைமை தாங்கினதால அவங்க பின்னாடி வந்து ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுகிறார். ஸோ இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்டு. வேலு நாச்சியார் சொல்லும்போது சிவகங்கை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. சிவகங்கை ராணி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல சிவகங்கை திரும்ப மீட்டு எடுத்து ராணியா இருப்பாங்க. இதுவும் கரெக்டு. கட்டபொம்மன் சொல்லும்போது நெற்கட்டும் சேவல் போயிடுவாங்க. இது ஆக்சுவலாக நெற்கட்டும் சேவல் பார்த்தோன்னா புலித்தேவருது. நெற்கட்டும் சேவல் வந்து புலித்தேவருடைய பாளையம் தான் நெற்கட்டும் சேவல்னு போயிருப்பாங்க. கட்டபொம்மன் பார்த்தோன்னா பாஞ்சாலங்குறிச்சி, கட்டபொம்மை பாஞ்சாலங்குறிச்சி அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ அப்போ இந்த இணை தான் தவறானது. Option D is wrong one. So அதனால இங்கே ரைட் ஒன். அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபது. ஐரோப்பாவிலிருந்து இந்தியாவிற்கு நேரடி கடல் வழியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு சொல்லும்போது ஸோ சிம்பிளா யோசி. இப்போ கொலம்பஸ் அப்படின்னு கொடுக்கும்போது அமெரிக்கா கண்டுபிடிச்சவர் தான் கொலம்பஸ். இப்போ மெகல்லன் கிடையாது. மார்கோ போலோ அப்படின்னு சொல்லும்போது வெனிஸ் நகர பயணி, அவரும் கிடையாது. பயணி லேட்டாக தான் வந்திருப்பாரு. ஸோ வாஸ்கோடகாமா தான் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டுல முதல் முதலாக இந்தியா என்ன பண்ணியிருப்பாரு, கோழிக்கோடு மன்னர் சாமரன் வந்து welcome பண்ணியிருப்பாரு, கோழிக்கோடு ரீச் பண்ணியிருப்பாரு. So is the person one who discovered India. இல்லைன்னா சைலிங் பை sea, sailing by sea வந்து பார்த்தோன்னா ரீச் இந்தியா அப்படின்னு சொல்லும்போது வாஸ்கோட காமா என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று, இந்து முஸ்லீம் ஒற்றுமை வலியுறுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது கபீர். ஸோ இப்போ யாராக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கடவுள் ஒரே ஒருன்னு சொல்லும்போது இந்து முஸ்லீம் ஒற்றுமை வலியுறுத்தி பார்த்தோன்னா கபீர் என்ற நபர் வந்து வலியுறுத்தியிருப்பாரு. இப்போ கொஸ்டின் இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு உருவாக்கப்பட்ட பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் மகத்தான தலைவர் யார் அப்படின்னு சொல்லும்போது நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் பாலஸ்தீன விடுதலை அப்படின்னு சொல்லும்போது யாசர் அராபாத் is right. Yasser Arafat என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் இருபத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூணில் ஆதி திராவிட மகாஜன சபையின் அமைப்பு உருவாக்கிய யாருன்னு சொன்னாங்க? ஆதி திராவிட மகாஜன சபைன்னு சொல்லும்போது இரட்டைமலை சீனிவாசன். இதே திராவிட மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு இல்லை எண்பத்தி ரெண்டு அப்படின்னு குறிப்பிடும்போது யார் வந்திருப்பாங்கன்னா இரட்டைமலை சீனிவாசனை தவிர்த்து வேற யார் வருவாங்க? இப்போ தென்னகத்தின் இல்லை தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தின் முன்னோடி இல்லை தென்னிந்திய சமூக சீர்திருத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பைசா தமிழ் நிதியை நடத்திய நம்ம ஐயா அயோத்திதாசர், பண்டித அயோத்திதாசர் தான் ஆன்சர் ரைட்டு. சரியா? திராவிட மகாஜன சபைன்னு போயிருப்பாங்க. இந்த திராவிட மகாஜன சபை தான் சென்னை வாசிகள் சங்கமாக இருக்கும். சென்னை வாசிகள் சங்கத்துல தான் இருப்பாங்க பின்னாடி நம்மளுக்கு வந்து ஸோ அந்த நீதி கட்சி தோன்றதுக்கு காரணமாக இருந்திருக்கும். சரிங்களா? அடுத்து போகலாம். கொஸ்டின் இருபத்தி நாலு, கீழ்கண்டவற்றில் எது உலக அமைப்பு இல்லை? எது உலக அமைப்பு இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா சார்க்ன்றது உலக அமைப்பு கிடையாது. இது South Asian Association Regional Cooperation கண்ட்ரின்னு போயிருப்பாங்க. இது தெற்காசிய பிராந்திய கூட்டமைப்பு நாடுகள் தான் சார்க்குன்னு போயிருப்பாங்க. ஐநா சபை, பன்னாட்டு நிதி நிறுவனம், பன்னாட்டு மனித உரிமை கழகம், இது எல்லாமே பார்த்தோன்னாக்கா ஐநா சபையோட உறுப்புகள். அது எல்லாமே பார்த்தோன்னா இல்லை. அப்போ இருபத்தஞ்சு, மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யார்? மௌரிய பேரரசின் கடைசி அரசர் யாருன்னு தான் கேட்டிருப்பாங்க. இந்தியாவிலேயே முதல் முதல்ல இந்தியாவில முதல் முதல்ல பேரரசை டெவலப் பண்றதுக்கு முக்கியமாக ஒரு மிக சிறந்த பேரரசுன்னு சொல்லும்போது மௌரிய பேரரசு தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னாக்கா நந்தர்கள் அவங்க தான் பேரரசு இந்தியாவில் உருவாக்கியிருப்பாங்க. உருவாக்கி இருந்தாலும் மிக சிறந்த பேரரசு அப்படின்னு சொல்லும்போது மௌரிய பேரரசு தான் பார்த்தோன்னா எல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. ஸோ மௌரிய பேரரசுல கடைசி அரசு யாருன்னு பார்த்தோன்னா பிருகத்ரதன் is right answer. இவர் தான் கடைசி அரசர், கடைசி அரசர் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தாறு, லால் பக்ஷ் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு சொல்லும்போது லால் பக்ஷ் என அழைக்கப்படுகின்றவர் குத்புதீன் ஐபக். ஸோ இவர் தான் பார்த்தோன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுல முதல் முதல்ல டெல்லி சுல்தான்கள் அப்படின்ற ஆட்சியை தன்னை அரசாக அறிவித்துக் கொண்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. So none other than Qutbuddin Aibak is right answer, Delhi சுல்தான்கள். இவரை தொடர்ந்து அவருக்கு பிறகு பார்த்தோன்னா அவருடைய மருமகன் மற்றும் படைத்தளபதியான எல்டிமிஷ் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாரு. எல்டிமிஷ் இறப்புக்கு பிறகு தான் இருப்பாங்க ரசியா சுல்தானா பேகம் இவங்களுடைய முதல் பெண் அரசியா பதவியேற்றிருப்பாங்க. ஸோ இவருக்கு தொடர்ந்து பார்த்தோன்னா சென்ட்ரல கேப் வந்திருக்கும். அந்த கேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன் வந்திருப்பாரு, திறமையான அரசராக இருந்திருப்பாரு. அதோட பார்த்தோன்னா இந்த பால்பனுடைய படைத்தளபதி அந்த ஜலாலுதீன் கில்ஜி என்ன பண்ணிப்பாரு, கில்ஜி வம்சத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. சரிங்களா? ஓகே, இதுதான் கான்செப்ட். இப்போ ரெண்டு கான்செப்ட் எல்டுமிஷ்னா போன முறை பிசிஎல் கொஸ்டின் கேட்டிருந்தாங்களே, குத்புதீன் ஐபக்கால் தொடங்கப்பட்டு இல்துமிஷால் முடிக்கப்பட்ட கட்டிடம் எதுன்னு சொல்லும்போது குதுப் மினார் டெல்லியில காணப்படுது அப்படின்னு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் சார்மினார்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது போயிடுச்சு. இல்துமிஷ் அவர் தான் கட்டியிருப்பாரு. முதல் முதல்ல மதரசா அப்படின்னு சொல்லுவாங்க. மதரசா அப்படின்னாக்கா என்ன கணக்குன்னா முஸ்லீம் பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முதல் முதல்ல முஸ்லீம்களுக்கு வந்து பள்ளி நிறுவனம் யாருன்னு பார்த்தோன்னா இல்துமிஷ் அவர்கள் தான் டெல்லியில் நிறுவியிருப்பாரு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிமைகள் அடிமைன்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிமை அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் தான் அடிமை. இவர் அடிமைகள் அடிமைன்னா இல்துமிஷ் கொடுத்துருப்பாங்க. ஸோ பால்பன் சொல்லும்போது நாற்பது குழு ஒழித்தவர், நாற்பது குழுவை கொண்டு வந்தவர், துருக்கிய குருக்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ஏழு, மகதத்தின் தலைநகரம் எது? மகதம் அப்படின்னு சொல்லும்போது ராஜ்கீர். அதான் பார்த்தோன்னா ராஜா கிருதம். ராஜா கிருகம் is right answer. இதுதான் மகதத்தின் தலைநகரம். இந்த உஜ்ஜயினி, கோசலம், கௌசாம்பி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அவந்தி, இது எல்லாமே பார்த்தோன்னா சிறந்த பதினாறு மகாஜனபதங்கள்ல சிறந்த மகாஜனபதங்கள்லாம் இது நாலு. அதுல நாலுல ஒன்று தான் மகதம். மகதத்தை ஆட்சி பண்ணவர்கள் தான் பார்த்தோன்னா மௌரியர்கள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட சிறந்த அரசராக போகும்போது அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பௌத்த மாநாடுகள் நடத்தியிருப்பாங்க. ஸோ மகதம் ராஜகிருதம் என்பது சரியான விடை. கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, கோகினூர் வைரத்தை எடுத்து சென்றவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. இந்த கோகினூர் வைரம் சொல்லும்போது நூத்தி அஞ்சு கேரட், நூத்தி அஞ்சு கேரட் அப்படின்னு போயிருப்பாங்க. இந்த நூத்தி அஞ்சு கேரட்டை ஸோ எங்க வச்சிருப்பான்னு பார்த்தோன்னா முகலாயர்கள், அதாவது ஷாஜகான், ஜிகாங், ஷாஜகானுக்கு அப்புறம் பார்த்தோன்னா ஷாஜகான், அவுரங்கசீப் அவங்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருப்பாங்க, அதை தன்னுடைய மயிலாசனம் ஆசனத்துல வச்சு அவங்க தலையில வச்சு இருப்பாங்க. போய் உட்கார இடத்துல பார்த்தோன்னா அப்படி வந்து அப்படியே உட்காரும்போது அந்த சேரை எடுத்துகிட்டே போயிருப்பாங்க. அது அவங்க புகழ்பெற்ற இதுவாக இருந்திருக்கும். அதை கடத்திட்டு போனது யாருன்னு பார்த்தோன்னா நாதிர் ஷா அவர்கள். எங்க எடுத்துட்டு போயிருந்தா பிரிட்டிஷ்க்கு எடுத்துட்டு போயிருப்பார், இல்லை இல்லை இங்கிலாந்துக்கு எடுத்துட்டு போயிருப்பாரு. கொஸ்டின் இருபத்தி ஒன்பது, இந்திய பணியாளர் சங்கத்தின் தலைமையகம். இந்திய பணியாளர் சங்கத்தின் தலைமையகம் சொல்லும்போது so option A Poona is right answer. Pune என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பது, சாகிரி என்ற விருது பெயரை கொண்டவர் யார்? சாகிரி அரசை தோற்படுத்தார் சாகிரின்னு சொல்லியிருப்பாங்க. இரண்டாம் சந்திரகுப்தர் என்பது சரியான விடை. இரண்டாம் சந்திரகுப்தர் is right answer. இப்போ வந்து இரண்டு முதலாம் சந்திரகுப்தர், அவருடைய மகன் பார்த்தோன்னா சமுத்திரகுப்தர், சமுத்திரகுப்தருடைய மகன் தான் பார்த்தோன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? முதலாம் சந்திரகுப்தர் பார்த்தோன்னா லிச்சாவி குமாரி தேவியை கல்யாணம் பண்ணியிருப்பாரு. ஸோ லிச்சாவி அரசை கல்யாணம் பண்ணிட்டு அவர் வந்து டெவலப் பண்ணியிருப்பாரு. தங்க நாணயத்தை முதல் முதல்ல வெளியிட்டுன்னு சொல்லும்போது முதலாம் சந்திரகுப்தர் அவர் என்ன பண்ணிருப்பாரு, தன்னுடைய மூதாதையர் வடிவமான குப்தம் தோற்றுவித்த ஸ்ரீகுப்தர் வடிவத்தை போட்டிருப்பாரு. அதுக்கப்புறமா ஸோ இவருடைய வடிவம் தன்னுடைய மனைவி வடிவத்தும் ரெண்டுமே சேர்த்து போற மாதிரி அந்த டயக்ராமும் அந்த நாணய தங்க நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. அவரை பிறந்து வந்து சமுத்திரகுப்தர், இந்தியாவின் எப்போது அழைக்கப்படும் சமுத்திரகுப்தர். ஸோ இவருக்கு பிறந்த பையன் தான் பார்த்தோன்னா ரெண்டாம் சந்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தர் பார்த்தோன்னா அலகாபாத்தூன் கல்வெட்டு அவரை பற்றி குறிப்பிடுறது. அதை பற்றி மெய்கீர்த்தி எழுதியிருப்பாங்க. அது பிரியாக மெய்கீர்த்தி ஹரிசனர் எழுதியிருப்பாரு. ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய தாத்தா பெயரை தன் பெயரை சுட்டிப்பாரு விக்ரமாதித்யா அப்படின்னு சொல்றதுதான் பார்த்தோன்னா சாகி மரபத்தோட தலைவர் சாகிரி என்ற விருதை வந்து பார்த்தோன்னா பெற்றுக்கொண்டார். சரிங்களா? குமாரகுப்தர் அப்படின்னு சொல்லும்போது நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த யாருன்னு பார்த்தோன்னா குமாரகுப்தர் அவர்கள் தான். அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒண்ணு, வேலூர் மாவட்டத்தில் உள்ள வாணியம்பாடி, ஆம்பூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் நூற்றுக்கணக்கான டேஸ் உள்ளனாக்கா அங்கன்னா காணப்படும் பார்த்தோன்னா தோல் பதனிடும் தொழிற்சாலைகள். ஸோ பொதுவாக பார்த்தோன்னா தோல் தொழிற்சாலை அதிகமாக காணப்படும்னா தமிழ்நாட்டிலே பார்த்தோன்னா இந்த இடத்துல அதிகமாக இருக்கும். பட் ஆனால் மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லும்போது சென்னை தலைமையிடம் வச்சிருப்பாங்க. சரியா? இதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோ.
இப்போ பட்டு நெசவு அப்படின்னு சொல்லும்போது இந்தியாவில் பெருசாக இது பண்ணாக்க கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போயிருப்பாங்க. சிமெண்ட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டிஏ அதை பார்த்தா தமிழ்நாடு சிமெண்ட் லிமிடெட் வந்து தலைமை ஆஃபீஸ் வந்து அங்கே கொடுத்துருப்பாங்க. சர்க்கரை உற்பத்தியில் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் முதலில் வைக்கிறது, மகாராஷ்டிரா செகண்ட் இடத்தை வந்து பிடிச்சிருப்பாங்க. அடுத்து போகலாம். கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, ரெண்டாம் புலிகோஷி டேஸ் ஆற்றங்கரையில் ஹர்ஷவர்தனை தோற்கடித்தார். ஹர்ஷர் அப்படின்னு சொல்லும்போது நர்மதை ஆற்றங்கரையில தோற்கடிச்சு நர்மதை ஆற்றங்கரையில தோற்கடிச்சிருப்பாங்க. So Narmada is right answer. இந்த நர்மதா ஆறு தான் பார்த்தோன்னா இந்தியாவை ரெண்டாக பிரிக்குமாறு, வட இந்தியா தென்னிந்தியா சொல்லிட்டு ரெண்டா டிவைட் பண்ண மாதிரி அந்த பக்கம் போறதால இது இந்தியாவின் குறுக்காக செல்லும் ஆறு அப்படின்னு சொல்லும்போது நர்மதை ஆறுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் முப்பத்தி மூணு, கலிங்க போர் எப்பொழுது நடைபெற்றது? கலிங்க போர் நடைபெற்ற ஆண்டு பொது ஆண்டுக்கு முன் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு, அதாவது கிமு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு கலிங்க அரசர் இருப்பாங்க. அது வந்து பார்த்தோன்னா ஸோ அசோகர் வந்து கலந்துகிட்டு இருப்பாரு. தேவனாம் பிரியர் அவர் என்ன பண்ணிப்பாரு? ஸோ அந்த போர்ல வெற்றி பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா சுத்தி பாக்குறாரு. பார்க்கும்போது சுத்தி சுத்தினா அது எல்லாமே வெள்ளைக்காடாகும். அதை வெற்றி கொண்டாடுவது கூட ஆள் நமக்கு அதை பார்த்து என்ன பண்ணாரு? என் வாழ்நாளில் இதுக்கப்புறம் என்ன பண்ண மாட்டானே, போரே தொட மாட்டேன்னு சொல்லிட்டு வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் இவர் தான். ஸோ அன்பை அறமா சாற்றி அதுக்கப்புறம் பாரு ஸோ தன் வாழ்க்கை வந்து நடத்துன்னு பார்த்தோன்னா இவர் தான். அதனால என்ன பண்ணிப்பாரு இவரு? பௌத்த மதத்துக்கு பூண்டிருப்பாரு. பௌத்த மதம் பூண்டு தன் மகன் மகளே ரெண்டு பேரும் இருப்பாங்க. சங்கமுத்திரையையும் அவங்க பையனையும் பார்த்தோன்னா இலங்கைக்கு அனுப்பினா பௌத்த மதத்தை பரப்ப சொல்லி அனுப்பியிருப்பாரு. சரிங்களா? அடுத்து போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி நாலு, பண்டைய இந்தியாவின் புகழ்மிக்க மருத்துவர் விளங்கியவர் யார்? மருத்துவர் அப்படின்னு சொல்லும்போது குப்த வம்சம் தான் இதுவும். ஸோ குப்தர்ல பார்த்தோன்னா ரெண்டாம் சந்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் அவையில பார்த்தோன்னா நவரத்தினங்கள் அப்படின்னு இருந்திருக்கும். அந்த நவர் அந்த நவரத்தினத்தோடு தான் பார்த்தோன்னா மருத்துவ விளங்கிய சரகர். அசோகோசர் அப்படின்னு சொல்லும்போது புத்த சரிதம் என்ற நூலை எழுதியவர் பார்த்தோன்னா அசோகோசர் வந்து எழுதியிருப்பாரு. சரியா? ஓகே, அடுத்து போலாம். கொஸ்டின் முப்பத்தஞ்சு, டேஷ் கண்டுபிடித்ததினால் மனிதர்களின் மனப்பாங்கு குறிப்பிட்ட அளவு மாறலாயிற்று அப்படின்னு போயிருப்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் சரியான விடை ஸோ ஆப்ஷன் ஏ செம்பு is right answer. Option A செம்பு என்பது சரியான விடை. காப்பர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அவருடைய ம மனப்பாங்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக மாறிக்கும். ஸோ ஏன்னா மெட்டல் ஏஜில் காலை எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம நிறைய சயின்டிஃபிக் இன்வென்ஸை ரீக்ரியேட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சிருப்பாங்க. அடுத்து போகலாம். கொஸ்டின் முப்பத்தாறு, மாவட்ட ஆட்சியாளர் பதவி யார் முதலில் உருவாக்குறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் அப்படின்றாங்கல்ல, அந்த கலெக்டர் பதவியை எந்த அரசர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல உருவாக்குனாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான சரியான விடை ஆப்ஷன் சி வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்பது சரியான வாரன் ஹேஸ்டிங்ஸ் என்பது சரி. இவர் தான் பண்றாரு முதல் முதல்ல மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அப்படின்ற பதவி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உருவாக்குறாரு. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவன். கண்ணகிக்கு இப்போ எம்எம்எல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கல் எடுத்து வந்து கண்ணகி சிலை செதுக்கி இருப்பவர் அவர் தான். ஸோ சேரன் செங்குட்டுவன் என்பது சரியான விடை. அவருடைய தம்பி தான் யாருன்னு பார்த்தோன்னா இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தின் ஆசிரியராக இருந்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். முப்பத்தி எட்டு, இந்தியாவில் பிரெஞ்சு குடியேற்றங்களுக்கு தலைமையிடமாக இருந்தது. இந்தியாவில் பிரெஞ்சு குடியேற்றங்களுக்கு தலைமையிடமாக திகழ்ந்தது அப்படின்னு சொல்லும்போது, பிரெஞ்சு பீப்புள்ஸ் சொல்லும்போது நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது பாண்டிச்சேரி, காரைக்கால், மாகி, சந்திரநாகூர். இது நாலுமே பார்த்தோன்னா பாண்டிச்சேரியுடைய காலனிஸ் தான் இருந்தது. அவங்களுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி தான் ஹெட் ஆஃபீஸாக இருந்திருக்கும். So Pondicherry is right answer. அடுத்த கொஸ்டின், துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? துணைப்படை திட்டம் சொல்லும்போது வெல்லஸ்லி பிரபு தான் துணைப்படை திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாரு. சரியா? ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த முப்பது கொஸ்டினுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஸ்டின், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணக்கூடிய ஏரியாஸ். எந்தெந்த யூனிட் எயித்தில் கொஸ்டின் தராங்க, செவன்த்தில் கொஸ்டின் தராங்க, மௌரியர்கள், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முகலாயர்கள், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், அப்புறம் ஆங்கிலேயர்கள் பார்த்தோன்னாக்கா ஆங்கிலேயர்களின் வருகை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த துணைப்படை திட்டம் அந்த மாதிரி எடுக்கும்போது எல்லாமே பிரிட்டிஷ் பீப்புள்ஸ் தான், மாடர்ன் இந்தியா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எயித் ஏரியா, நைன்த்தில் கொஸ்டின் பெருசாக போல, செவன்த்தில் கொஸ்டின் போயிருக்காங்க, சிக்ஸ்த்தில் இந்த அசோகர் அந்த கான்செப்ட்லாம் போயிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு குறிப்பிட்ட டாபிக்ல தான் திரும்ப திரும்ப கவர் பண்ணுறாங்கன்றதை நீ கிளியர் கட்டாக புரிஞ்சுட்டு இருப்ப. ஸோ இன்னொரு வீடியோவில் இன்னொரு கண்டென்ட்டோட ஸோ உங்களை அடுத்த கிளாஸில் மீட் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.